நண்பர்களுக்கு வணக்கம். சென்னையில் இருந்து ஆறுநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற என் கிராமத்துக்கு எருமகடாவை எடுத்துக்கிட்டு ட்ராவல் பண்ணேன். எந்த வித தொந்தரவும் கொடுக்கல. தலைவன் பக்காவாக நம்மளை கொண்டு சேஃப்டியாக கிராமத்தில் சேர்த்து விட்டு எருமகடாவை வாங்கினதுல இருந்து பதினோராயிரம் கிலோமீட்டர் அவன் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எந்த வித பெரிய ப்ராப்ளம்னு ஒன்றும் கொடுத்தது கிடையாது. அவனுக்கு தேவையான தீனியை போட்டுட்டோம் அப்படின்னா வேற லெவலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான்.
தலைவன்
திடீர்னு என்ன நடந்ததுன்னே தெரியல, தலைவனோட உயிர் நாடி கட்டாயி போச்சு. தலைவனோட ஆக்சிலேட்டர் கேபிள் கட்டாயி போச்சு. மெக்கானிக் ஷெட்டில் கொண்டு கொடுத்து செக் பண்ணி பார்த்ததுல ஒரு துணுக்குல தான் தலைவன் நம்மளை சென்னையில இருந்து கிராமத்துக்கு வரைக்கும் ஆறுநூறு கிலோமீட்டர் கூப்பிட்டு வந்திருக்காப்ல. கம்பீரமா நின்று நம்ம எருமகடாவை இந்த ஆக்சிலேட்டர் கேபிள் மாட்டுறதுக்காக அக்க அக்கா பிரிச்சு வச்சிருந்தாங்க. பாக்குறதுக்கே கொடூரமா இருந்துச்சு. ஒரு சின்ன கிராமம் அப்படின்றதுனால எங்க கிராமத்துல இந்த வண்டிக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே கிடைக்காது. ஒரு அறுபது கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற தூத்துக்குடியில ஆக்சிலேட்டர் கேபிள் ஆர்டர் போட்டு வாங்கணும். அந்த கேபிளும் செட் ஆகல. இந்த சைடு போனோம்னா அறுபது கிலோமீட்டர் ராமநாதபுரம், அங்கிட்டும் கேட்டோம் ஒன்றும் கிடைக்கல.
கடை
கடைசியில் ஒரு கேபிள் கிடைச்சது, அதை அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கிறதுக்காரு நம்ம அண்ணன். தூத்துக்குடியிலையும் சரி ராம்நாட்லையும் சரி ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் இருக்கு. போய் கேட்டோம் அப்படின்னா இந்த வண்டியோட ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறம் என்னத்துக்கு தான் அந்த கடையை கொண்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. வாங்கிட்டு வந்த கேபிளையாவது எப்படியாவது மாட்டிடலாம்னு சொல்லிட்டு அவரும் கஷ்டப்பட்டு வெல்டிங் பண்ணி என்னத்தையோ போட்டு கட் பண்ணி எடுத்து வண்டியில மாட்டி விட்டாரு. நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கடைக்கு வேலைக்கு வந்திருந்த வண்டியெல்லாம் ஓரம் கட்டிட்டு நம்ம வண்டிக்கு வேலை பார்த்து கொடுத்தாரு. இவர் பேரு பாலமுருகன். இவர் கடை கரெக்டாக கன்னியாகுமரி டு ராமேஸ்வரம் ஈசிஆர் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. கடை லொகேஷன், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வழியாக நண்பர்கள் யாராவது பயணம் பண்ணும்போது டூ வீலர் உதவி தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இவரை கான்டாக்ட் பண்ணுங்க.